நான் திரு சேலம் மணிகண்டன் அவர்கிட்ட, திரு சேலம் மணிகண்டன், அன்புமணி அவர்கள் வேணா தனி கட்சி தொடங்கிக் கொள்ளலாம் அப்படின்னு மருத்துவர் ராமதாஸ் சொல்றாரு. அன்புமணி அவர்களுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும்? ஏன்னா இது என்னுடைய கட்சி, இது நான் தான் வளர்த்தேன் அப்படின்னு உறுதியா சொல்றாரு மருத்துவர் ராமதாஸ்.
பாமகங்கிற ஒரு சமூக நீதிக்காக பாடுபட்ட கட்சி இன்னைக்கு குடும்பத்தால சீரழிது. அதுதான் பிரச்சனை. இந்த சும்மா பூசி மெழுகி இதை நடிச்சுலாம் நான் பேச மாட்டேன். அதுதான் இன்னைக்கு பிரச்சனை, அடிப்படை பிரச்சனை அதுதான். யார் கட்சியில தலையிடக்கூடாதோ அவங்க தலையிடுறதுனாலதான் இன்னைக்கு அது சமூக நீதி. நான் 82,000 கிராமத்துக்கு போனேன், என் பையனை நீர் ஊத்தி வளர்த்தேன், என் குடும்பம் ஒரு காலத்திலையும் வராதுன்னு சொல்லிட்டு பையனை வளர்த்து அந்த கட்சியை கஷ்டப்பட்டு வளர்த்துற கட்சி இன்னைக்கு ரோட்ல ரெண்டு மருத்துவர் நின்னு ரெண்டு பேரும் மருத்துவருங்கிறத மறந்து போய் கத்தி எடுத்து டுமு டுமுன்னு அடிச்சுக்கிறாங்க, கத்தி எடுத்து குத்திக்கிறாங்கல்ல, அதுக்கு காரணம் இதுதான். இப்ப நீங்க அப்படியே மறைச்சு அப்படியே அப்படியே பூசி இப்படி புண்ணுக்கு பூசி மெழுகாதீங்க, இதுதான் பிரச்சனை. நீங்க சொல்றது ஒரு காரணமா இருக்கலாம், இது அதை விட பெரிய பிரச்சனை இதுதான். என்னமோ தனிப்பட்ட வாழ்க்கை, தனிப்பட்ட வாழ்க்கை என்னங்க பொது வாழ்க்கைக்கு வந்தா தனிப்பட்ட வாழ்க்கை?
இல்ல இல்ல, அதை பேசுற இடம்னு ஒண்ணு இருக்குல்ல.
எம்ஜிஆர் விமர்சனம் பண்ணாத விமர்சனமா?
இல்ல மணிகண்டன் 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 பேசுற இடம் இருக்குல்ல.
தனிப்பட்ட வாழ்க்கை பண்ணாதா? ஜெயலலிதாவை பண்ணாத விமர்சனமா தனிப்பட்ட வாழ்க்கையா?
நீங்க தந்தி இல்ல தந்தி டிவியில உட்காந்து லிமிடேஷன்ஸோட தான் பேச முடியும்.
என்னமோ தனிப்பட்ட வாழ்க்கை விமர்சனம் பண்ணிட்டாங்கன்னு கொதிக்கிறார். செந்தில் என்ன பேச விடு, கார்கே இருங்க, நான் விஷயத்துக்கு வரேன்.
இல்லைங்க, நீங்க தந்தி டிவியில உட்காந்து பேசுறீங்க, உலகம் ஃபுல்லா பார்த்துட்டு இருக்கு.
இல்லைங்க, இந்த ஒரு
நான் அந்த லிமிடேஷன்ஸோட நீங்க பேசுங்கன்னு நான் சொல்றேன்.
இல்லைங்க, நான் பிரச்சனை என்னங்கிறத பிராக்டிக்கலா பேசுறேன், அவ்வளவுதான். நான் இந்த விஷயத்தை விட்டு கடந்து போறேங்க. இந்த 20-25 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கிரிக்கெட்ல மேட்ச் பிக்சிங் அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க கார்கே. மேட்ச் பிக்சிங்னா பாத்தீங்கன்னா முன்னாடியே பணத்தை வாங்கிட்டு ஒருத்தரை ஜெயிக்க வைக்கிறது, ஒருத்தரை தோக்க வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி. இந்த 2026 தேர்தல்ங்கிறது கிட்டத்தட்ட வந்து ஒரு பிக்சிங் தேர்தல் ஆகி போச்சுங்கிறது தான் காலத்தின் துரதிருஷ்டமா நான் நினைக்கிறேங்க. இந்த 2001 நான் என்ன அதை சொல்றது கொஞ்சம் கோர்வையா அனுமதிச்சிங்கன்னா தான் சொல்ல முடியும். 2021 ஒருத்தர் பாத்தீங்கன்னா வந்து என்ன முடிவு பண்ணிட்டீங்களா யாருன்னு அப்படின்னு டிவி ரிமோட் எல்லாம் எடுத்து போட்டு அடிச்சாரு, கம்பு சுத்தினாரு, எல்லாம் பண்ணாரு. பண்ணிட்டு பாத்தீங்கன்னா திமுகவுக்கு எதிராக, அண்ணா திமுகவுக்கு எதிராக ஒரு புது ஆள் வந்துட்டாருன்னு பார்த்தா கடைசியா இப்ப பக்கமா தான் தெரிஞ்சுது இது திமுகவோட பி டீம் இவரு அப்படின்னு தெரிஞ்சுது. ஒட்டுமொத்தமா இருந்த 4 பேரையும் கொண்டு போய் அறிவாலயத்துக்கு வச்சுட்டு அடகு வச்சுட்டு ஒரே ஒரு எம்பி வாங்கிட்டு டெல்லி பக்கம் ஒதுங்கிட்டார கமலஹாசன், அவரை தான் சொல்றேன். 2026 தேர்தலில் திமுகவில் இறக்கி விடப்பட்ட கமல் 2.0 தான் தளபதி விஜய் நான் ஏற்கனவே உங்க டிவி வாரத்துல நான் சொல்லியிருக்கிறேங்க.
ஓ
அதே மாதிரி 2026 தேர்தலுக்காக திமுகவால் திரை, கதை, வசனம், டைரக்ஷன் எல்லாம் எழுதப்பட்டு அதுக்கு பின்னணி பாடகி சுசீலாவை பாட வச்சு கமல் 3.0 தயாரிக்கப்பட்டவர் தான் டாக்டர் ராமதாஸ்.
இல்ல, திமுக இயக்குதுன்னு சொல்ல வரீங்களா?
இதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு. டீம் ஏன்னா டாக்டர் அன்புமணியே மிக தெளிவா சொல்லியிருக்கார், இதற்கு பின்னால் திமுக இருக்கிறது.
இல்ல சார், சார் கடந்த முறை அதிமுக கூட்டணியில இருந்திருக்கணும்னு சொன்னவர் மருத்துவர் ராமதாஸ். ஆனா அவரை இன்னைக்கு திமுகக்கு ஆதரவா பேசுறான்னு சொல்றீங்க.
அருமைங்க, அட்டகாசமா சொன்னீங்க. அதுதான் சொல்றேன். இப்ப ரெண்டு பேரும் ஒரு கூட்டணியில் தான் இருக்கிறாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியோட தலைமை தாங்கிறது நீங்க அதிமுக. இதை விட வேற பேர் கிடைக்குமா? நீங்க விரும்பின அண்ணா திமுக தலைமை தாங்குற அந்த கூட்டணிக்கு உங்களுக்கு வரத்துக்கு என்ன மருத்துவர் ஐயா, பெரிய மருத்துவர் ஐயா உங்களுக்கு கஷ்டம்? ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கங்க. திரு அமித்ஷா அவர்கள் வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அண்ணா திமுக கூட்டணி உருவாகினப்பயே பின்னொரு சீட்டு பக்கத்துல போடப்பட்டது பெரிய மருத்துவர் ஐயாவுக்காக. அவரை வச்சு கூட்டணி அங்க முடிவு பண்ணுங்கிறப்ப கரெக்டா அந்த மீட்டிங் நடக்கிறதுக்கு 3 நாளைக்கு முன்னாடி பெரிய மருத்துவர் பிரச்சனையை கிளப்புறார். கிளப்பி நான் தான் தலைவர், ஏன்னா அண்ணா திமுக தேசிய ஜனநாயக கூட்டணியில் அந்த கூட்டணியை உறுதி பண்றதுக்காக முடிவெடுத்தாச்சுங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட ராமதாஸ் திமுக அறிவாலயத்திலிருந்து அந்த திரை கதை வசனம் டைரக்ஷன் படி அந்த கட்சியை பனாலாக்கி ஒன்னா இருந்து சாதாரண வண்டி இழுக்கிற சாமானிய ஏழை உண்மையான விவசாயி எல்லாத்துக்குமே பாடுபட்ட ஒன்றா இருந்த பாமகவை பனையூர் பாமக, தைலாபுரம் பாமகன்னு ரெண்டு ஆக்கின அந்த பாவத்தை செய்தவர் பெரிய மருத்துவர்.
இல்ல வார்த்தையில கவனம்
இதை விட வேற என்ன உங்களுக்கு நான் சொல்றது வேணும்? ஏங்க இல்லைங்க, வேற என்னங்க? நான் வந்து இவ்வளவு இது பண்ணி ஒன்றி நான் சொல்றேன்னா அதுக்கு வேற ஒரு காரணம் நான் வெளியில சொல்ல முடியாது. இவ் சமுதாயத்துக்காக என்னங்கய்யா பிரச்சனை? நான் உங்களுக்கு கேட்கிறேன், உங்களுக்கு வயோதிகம் 86 வயது நிறைஞ்சிட்டீங்க. அன்புமணி வந்து புலங்காயுத அடைஞ்சிங்க ஒரு காலத்துல, ஆகா பாரு என் பையன் மத்திய அமைச்சரா இருந்து இவ்வளவு எல்லாம் பண்ணணும் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு தலைமுறை மாற்றமே பாமகவில் வந்ததுக்கு அப்புறம் வாண்டடா வண்டியில ஏறி இல்ல இல்ல எனக்கு வயசாகல, நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் போய் உட்காந்துட்டு நீ தகராறு பண்றாருன்னா, நீங்க நான் இன்னைக்கு சொல்றேன் கார்கே, ஒரு பிரேக்கிங் நியூஸ் உங்களுக்கு சொல்றேன். ராமதாஸ் ஐயா திமுக பக்கம் தாங்க போவார். பெரிய ராமதாஸ் ஐயா வந்து அப்ப நீலச்சாயம் வெளுத்து போச்சு, டும் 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 டும், ராமதாஸ் வேஷம் கலைஞ்சு போச்சு, டும் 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 அப்படின்னு போடுறீங்களா உங்க தந்தி டிவில?
கேட்போம். இல்ல கேட்போம், அதுக்கு பதில் வாங்கி ஆகணும். திரு விஎன்அரசு திமுக
இன்னைக்கு எழுதி வச்சுக்கங்க, அவரு நடத்துற நாடக சோழ
ஐயா மணிகண்ட ஐயா,
கூட்டணிக்கு போவதற்கான
எல்லாமே
நீங்க பார்த்த பெரிய மனிதர் மாதிரி அநாகரிகமா பேசாதீங்க.
ஒரு முயற்சி
இல்லன்னு விஎன்எஸ் ஐயா
மணிகண்ட
தான் இது அப்படின்றாரு
சொல்றதுங்க. இல்ல
ஐயா, நீங்க பெரிய
விஎன்அரசு.
ஒருபோதும் திமுக பக்கம் போக மாட்டோம்.
மனிதர், ஒரு பெரிய மனிதரா பேசுங்க, அநாகரிகமா பேசாதீங்க.
இல்ல இல்ல ஐயா வீணரசு ஐயா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், ஒருபோதும்
மணிகண்டன் அதுக்கு பதில்
தமிழ்நாட்டின் ஒரு மூத்த தலைவரை
சார் இருங்க சார்,
வாங்கிடலாம்.
இவ்வளவு அநாகரிகமா பேசுவது எந்த வகையில நியாயம் சொல்லுங்க பார்ப்போம்.
இருங்க சார், வீணரசையா வீணரசையா ஒரே ஒரு நிமிஷம்.
மணிகண்டன் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் மணிகண்டன்,
ஒருபோதும் நாங்க திமுக பக்கம்.
நீங்க விவரம் புரியாம பேசாதீங்க.
ப்ளீஸ் ப்ளீஸ் மணிகண்டன் வந்து அவர் பதில் வாங்கிடுவோம். திமுக கூட்டணிக்கு போவதற்கு மருத்துவர் ராமதாஸ் முடிவெடுத்துட்டாரு, அதுக்காக இப்படி வந்து ஒரு மோதல் கிளம்புதுன்றாரு.
நீங்க ஒரு நாகரிகமா பேசுங்க மணிகண்டன். மணிகண்டன், நெற்றியிலே விபூதியை பூசிக்கிட்டு குங்குமம் போட்டு வச்சுக்கிட்டு அநாகரிகமா பேசாதீங்க, நாகரிகமா பேசுங்க. அரசியல அரசியலா பேசுங்க.
திமுக கூட்டணிக்கு போறதுக்கு மருத்துவர் ராமதாஸ் முடிவெடுத்துட்டாருன்னு குற்றச்சாட்டை வைக்கிறாரு.
சரி ஐயா, நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன் வீணரசையா, ஒண்ணு கேட்கிறேன், எந்த காலத்திலயும் திமுக கூட்டணிக்கு போக மாட்டேன்னு பெரிய மருத்துவர் அறிவிப்பாரா?
எந்த கூட்டணிக்கு போறது என்று அந்தந்த கட்சி தலைவர் முடிவு பண்ணுவாங்க. மணிகண்டன் யாரு?
சரி
பாமக எந்த கூட்டணியில் இருக்கும் என்று சொல்வதற்கு மணிகண்டனுக்கு என்ன உரிமை இருக்கு?
எந்த காலத்திலையும் ஐயா ஐயா ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம், எந்த காலத்திலையும் திமுக கூட்டணிக்கு போக மாட்டேன்னு பெரிய மருத்துவர் அறிவிப்பாரா? நான் மன்னிப்பு கேட்க தயார்.
சரி விஎன்அரசு
அறிவிக்கணும்னு நீங்க ஏன் சொல்றீங்கன்னு நான் கேட்கிறேன். உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு?
பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சா?
நீங்க விமர்சனம் பண்ண விமர்சனம் பண்ணுங்க.
பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சா?
அந்த கூட்டணியில்
அறிவாலயம் பக்கம் போய்
இல்ல
இருப்பேன் இந்த கூட்டணியில்
பதுங்கிற பூனைக்குட்டி வெளியே
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்
யாருன்னு சொல்றது உங்களுக்கு என்ன உரிமை
வந்துருச்சா?
மணிகண்டன் அவர் முடிச்சிடட்டும் ப்ளீஸ்.
இருக்கு? அது கட்சி முடிவு செய்யும்.
இல்ல திரு விஎன்அரசு, இல்ல இது வந்து குடும்ப சண்டையா இல்ல அப்பா புள்ள சண்டையா நிறுவனர் தலைவர் சண்டையா அப்படின்றதெல்லாம் தாண்டி எந்த கூட்டணிக்கு போறதுன்றதான் பிரச்சனை. திமுகவை சூஸ் பண்ணிருக்காரு மருத்துவர் ராமதாஸ்னு ஒரு பொலிட்டிக்கல் ஆங்கிள் எடுக்கிறாரு, இல்லைன்னு மறுக்க முடியுமா?
இல்ல, அது வந்து கட்சி முடிவு செய்யும், கட்சி செயற்குழு, தலைமை குழு, கட்சி நிறுவனர், தலைவர் முடிவு செய்வாங்க. அது நாங்க இன்னும் முடிவு செய்து அறிவிக்கல. மருத்துவர் ஐயா அறிவிச்சது போல அவர் எப்படி பேசுறாரு? அவர்கிட்ட தனிப்பட்ட முறையில ஏதாவது கமுக்கமா சொன்னாரா எங்களுடைய கட்சியினுடைய நிறுவன தலைவர் மருத்துவர் ஐயா? அது கட்சி முடிவு செய்யும். இவர் வந்து இந்த கூட்டணியில தான் இருக்க வேண்டும், அந்த கூட்டணியில தான் இருக்க வேண்டும் என்று கட்டளையிடுவதற்கு இவர் யார் உரிமை கொடுத்தது?
10.5% இடஒதுக்கீடு எங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கல ஸ்டாலின் சொன்னாரு. ஸ்டாலின் ஒரு துரோகின்னு சொன்னாரு. அந்த திமுக பக்கம் நாங்க போக மாட்டோம். 10.5% தன்னுடைய கையவே வெட்டிக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி பக்கம் இருப்போம், திமுக பக்கம் போக மாட்டோம் அப்படின்னு சொல்ல முடியுமா உங்களால?
மணிகண்டன், எல்லா கட்சியும் எல்லாரையும் விமர்சிச்சிருக்காங்க. மணிகண்டன், மணிகண்டன் தேர்தலுக்கு தேர்தல் மாத்தி மாத்தி எல்லா கட்சியும் விமர்சிப்பாங்க.
ஏங்க, அரசியல் விமர்சனம் என்பது எல்லா கட்சி தலைவர்களும் எல்லா கட்சி தலைவரும் விமர்சனம் பண்ணியிருக்காங்க.
ஏங்க 10 புள்ளி ஐயா ஐயா
வந்துடுறேன் மணிகண்டன் ஐயா
ஐயா
விஎன்ஆர்எஸ் ஐயா, உங்க கேள்விக்கு நான்
முடிச்சிட்டோம்.
கலைஞர் செய்யாத விமர்சனமா?
நேர்மையா பதில் சொல்றேன், என்ன கொஞ்சம் அளவு பண்ணுங்க.
அம்மையார் ஜெயலலிதா செய்யாத விமர்சனமா?
விஎன்ஆர்எஸ் ஐயா, ஒன்னே ஒண்ணு
நீங்க என்ன பேசுறீங்க?
ஐயா நான் கேட்கறது ஐயா, இல்ல நான் ரொம்ப பொறுமையா விஎன்ஆர்எஸ் ஐயா உங்க வயதை மதிச்சு நான் ஒண்ணு கேட்கிறேன். 10.5% இடஒதுக்கீடுன்னு ஒண்ணு கொடுத்து அதனால் தென் மாவட்டங்களில் பெரிய இழப்பை சந்தித்தார் திரு எடப்பாடி பழனிசாமி. அவ்வளோ முயற்சி எடுத்தவர். ஆனா மு க ஸ்டாலின் என்ன சொன்னீங்க? நீங்க எடுக்கவே இல்லை, பன்னீரினத்தின் துரோகின்னு மு க ஸ்டாலின் சொன்னோமே, அந்த மு க ஸ்டாலின் பக்கம் நாங்க போக மாட்டோம், விஜய் பக்கம் போறேன்னு கூட சொல்லுங்க, ஒத்துக்கிறேன்.
ஆஹா
இல்ல பழனிசாமி பக்கம் வர வேண்டாம், ஆனா திமுக பக்கம் போக மாட்டோம்னு
கார்கே கார்கே கார்கே
இதை
உங்களால உறுதி கொடுக்க முடியுமா?
சரி மணிகண்டன், அப்ப
சொல்லுவதற்கு தான் உங்களுக்கு என்ன உரிமை இருக்குன்னு நான்
கார்கே
இல்லைங்க, பாமக
கேட்கிறேன். நீங்க என்னோட கேள்விக்கு பதில்
கார்கே
பிரச்சனையில அவங்க திமுக கூட
சொல்லலையே, நீங்க
கார்கே
போகக்கூடாதுன்னு தடுக்கிறீங்களா?
அப்ப பூனைக்குட்டி வெளியே
விமர்சனம் பண்ணுங்க.
கார்கே
வந்துச்சா? எதுக்கு இந்த வேஷம் போடுறீங்கன்னு தெரியுதா?
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிலைப்பாட்டை நீங்க
கார்கே.
பூனைக்குட்டி எதுக்கு இந்த வேஷம்
விமர்சனம் செய்வதற்கு
சார் சார் கேட்போம்
போடுதுன்னு பூனைக்குட்டி வெளியே வந்துச்சா?
உங்களுக்கு உரிமை உண்டு.
கேட்போம் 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 கேட்போம்.
ஆனால் அந்த கூட்டணி இந்த கூட்டணி முடிவு செய்யறதுக்கு கட்டளையிடுவதற்கு உங்களுக்கு என்ன உரிமை?
இந்த விவகாரம் தேர்தல் ஆணையத்தை எட்டுமா? தேர்தல் ஆணையத்தை என்டிஏக்கே பாதிப்பு இல்லையா? என்டிஏல பாருங்க, இப்போ அதிமுக கூட்டணியில குழப்பம் அப்படின்னு தொடர்ந்து பேச்சுக்கள் பிரேக்கிங் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ என்டிஏ கூட்டணியில் இருக்கதா சொல்லக்கூடிய பாமக இன்னைக்கு வந்து ஒரு ஸ்பிளிட்டே இருக்கு. அப்போ இது என்டிஏக்கு ஒட்டுமொத்தமாக பாதிப்பு இல்லையா?
நல்ல கேள்வி கேட்டீங்க. அதுக்கு முன்னாடி நான் விஎன்ஆர்எஸ் ஐயா கிட்ட சில ஆக்கப்பூர்வமான கேள்வி வச்சுட்டு நம்ம செந்தில் சொன்ன சில காமெடியான அதுக்கு விளக்கத்தை சொல்லிட்டு உங்க இதுக்கு வரேங்க. ஐயா, இப்ப இவரு அன்புமணி ராமதாஸ் கூட்டணியை பத்தி எதுவுமே சொல்லல. 10.5% இடஒதுக்கீடுங்கிறது தான் உங்களுடைய உயிர் கொள்கை. அந்த கொள்கையை அடிப்படையாக கொடுத்து எடப்பாடி பழனிசாமி போன தடவை உங்களுக்கு கொடுத்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் ஓட்டு இழந்தார். அப்போ உங்க தார்மீக ரீதியான ஆதரவு, ஐயா நானும் அவனும் சண்டை போட்டுக்கிறோம், நான் 10 பேரா அவங்க 5 பேரா, எனக்கு பிரச்சனை இல்லை, எங்களுடைய தார்மீக ஆதரவு எடப்பாடி பழனிசாமிக்கு தான். எங்களுக்காக 10.5% இடஒதுக்கீடு கொடுத்து அதனால் காயப்பட்ட எடப்பாடி பழனிசாமி பின்னாடி தான் நாங்க நிற்போம் அப்படின்னு நீங்க அறிவிச்சிருந்தீங்கன்னா உங்களை கையெடுத்து வணங்குவேன். ஆனா நாங்க தேர்தல் போது இது வரைக்கும் திமுக துரும்ப கிள்ளி போட்டிருக்கா? 10.5% இடஒதுக்கீடுக்கு திமுக துரும்ப கிள்ளி போட்டிருக்குதா? இதுதான் என்னுடைய அடிப்படை கேள்விங்க. இப்ப பத்திரிகையாளர் சோமு சொல்றப்ப என்ன சொன்னார்னா, பிஜேபி இருக்குதுன்னு அவரா ஒரு காமெடி பண்ணாருங்க. திரு அன்புமணி ராமதாஸ் சொல்றாரு, எங்க கட்சி இந்த மாதிரி சின்ன பின்னாக்குறது உடைக்கிறது திமுகன்னு சொல்லியிருக்காரு. ஆனா எந்த இடத்துலயாவது பெரிய மருத்துவர் இல்ல எங்க பின்னாடி பாஜக இருந்து பண்ணுதுன்னு சொல்லியிருக்காரா? சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட நபர்லயே ஒருத்தர் திமுக குற்றம் சாட்டுறார், இன்னொருத்தர் மௌனமா இருக்கிறார்.
இல்ல, அதுல சோமு இன்னொன்னு சொன்னாரு, அதிமுக பிரச்சனை இருக்குன்னா அமித்ஷாட்ட போறாங்க, ஏன் பாமகனா ஏன் பார்க்க கூடாது நான் தான் கேட்டேன், இருக்கலாம் அப்படின்றாரு.
இல்ல இல்ல நான் இல்ல சரி, யார் கேட்டிருந்தாலும் அப்புறம் ஒண்ணு வரங்க.
குருமூர்த்தி போனார்ல, போய் பார்த்தாருல.
ஏதோ எடப்பாடி பழனிசாமி இயக்குவதே வந்து திமுக தான் அப்படின்னு காமெடியெல்லாம் சொன்னாங்க. 2021 பிஜேபிக்கு அள்ளி கொடுக்காம கிள்ளி கொடுத்தது யாரு? 2024 அம்மாவையும் அண்ணாவையும் பழிச்சு பேசுறேன்னு உன் கூட்டணியே வேண்டாம்போ அப்படின்னு துரத்தி அடிச்ச ஒரு எடப்பாடி பழனிசாமி, கூட்டணி பேசுறதுக்காக டெல்லியை சென்னைக்கு வர வச்ச ஒரு எடப்பாடி பழனிசாமி. ஆனா நிதிக்கு சிக்கல், உதய நிதிக்கு சிக்கல் வந்த உடனே டெல்லிக்கு பிளைட் ஏறி நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போறேன்னு சொல்லிட்டு மோடி கையை போய் கட்டி பிடிச்சி என்னை காப்பாத்துங்க சாமின்னு நின்னவர் யாரு? ஸ்டாலின் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியுங்க. பெரிய ராமதாசின் குடும்பத்தை கையில் எடுத்துக்கொண்டு திமுக பின்ன நின்று விளையாடுது. மிஸ்டர் செந்தில்வேல், நீங்க கேட்டதுக்கு பதில், பெரிய ராமதாஸ் ஐயாவின் குடும்பத்தை ஒரு பணைய பொருளாக வச்சு அதை கைப்பாவை ஆக்கிட்டு அந்த கட்சிக்குள்ள தேமுதிகவை ஒரு அன்ஸ்டேபிளா வச்சிருக்காங்க, இந்த பக்கம் வந்துடக்கூடாதுன்னு. பாமகவை பனையூர் பாமக, தைலாபுரம் பாமகன்னு ரெண்டா உடைக்கிறாங்க. அதாவது எந்தெந்த கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியில் சேர வாய்ப்பு இருக்குதோ அந்த கட்சி எல்லாம் திமுக தன்னுடைய அசுர பணபலத்தை வச்சுக்கிட்டு செந்தில்வேல் சொன்னார், நான் ஏத்துக்கிறேன்.
சார், உங்களோட வரலன்றதுக்காக திமுக கூட்டணி மேல சந்தேகப்படுறது நியாயமா? உங்களோட வரலன்றதுக்காக இந்த கூட்டணி கட்சிகள்லாம் திமுக இயக்குதுன்னு சந்தேகப்படுறதுக்கு நியாயம் இருக்கா? உங்க கூட்டணியில குழப்பம் இருக்குன்னு கூட யோசிக்கலாம்ல.
ஒரு சேம் சைடு கோல் போடுற செந்தில்வேல் அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. ஐயா ஐயா கார்கே, நான் ஒரு சேம் சைடு கோலே அடிக்கிற செந்தில்வேலை பதில் சொல்ல சொல்லுங்க. 2016 மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று அமைஞ்சதுக்கு காரணமே ஜெயலலிதா அம்மா தான் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க செட் பண்ணி அந்த கூட்டணி அங்க நிறுத்தி வைக்கவும் தான் 1.5% ஓட்டுல வந்து அதிமுக ஜெயிச்சதுனாங்க. இதை செந்தில்வேல் இன்னைக்கு மறுப்பாரா ஏற்பாரா? ஏன்னா அவங்க திமுக கூட்டணியில இன்னைக்கு 10 கோடி கம்யூனிஸ்ட், 15 கோடி கம்யூனிஸ்ட், 10 கோடி விடுதலை சிறுத்தை எல்லாம் அந்த பக்கம் இருக்கிறாங்க.
சரி,
அப்ப இதை ஏற்பாரா? அந்த மாதிரி திமுக அதே ஒரு ஸ்ட்ராட்டஜி.
கேட்போம் கேட்போம்,
ஒண்ணு ஏன் பக்கம் வராத, விஜய் பக்கம் போயிடு. இல்லையா நான் ஒண்ணு கேக்குறேங்க, விடுதலை சிறுத்தைகள் சொன்னாங்கல்ல, பாமக இருக்கும் இடத்தில் நான் ஒருபோதும் இருக்க மாட்டேன்னு சொன்னாங்கல்ல, அவரும் அடங்குவாரு.
சுருக்கமா சொல்லு.
ராமதாஸ் வந்து திமுகவுக்கு போறதுக்கு திட்டமிட்டுக்கிட்டு கதை திரைக்கதை வசனம் அப்படியே கொஞ்சமா நகர்த்துறாரு. வன்னிய இன மக்களுக்கு துரோகம் பண்றார்.
கேட்போம் கேட்போம்.
வன்னிய இன மக்களுக்கு நல்லது பண்றது மருத்துவர் சின்ன ராமதாஸ்
இல்ல நண்பர் சேலம் மணிகண்டன்,
விஎன்ஆர்ஸ் விஎன்எஸ்
அன்புமணி அவர்கள். இதை வன்னிய மக்கள் புரிஞ்சுக்குவாங்க.
மருத்துவர் ஐயாவை எவரும் இயக்க முடியாது.
அவர் பின்னாடி தான் நான் பார்த்த என்னுடைய பார்வைக்கு ஒட்டுமொத்த இன்ஸ்டிடியூஷனும் ஒட்டுமொத்த கட்சி ஒட்டுமொத்த தொண்டர்கள்
அவர்தான் பல கட்சிகளை இயக்கிட்டு இருக்கிறார்.
சரி, விஎன்எஸ்,
இருக்காங்க. ரிட்டையர்ட் ஆன ஓல்டு டீமுக்கு ராமதாஸ் லீடரு, T20 டீமுக்கு அன்புமணி
மணிகண்டன், நீங்க வாயில் வந்ததெல்லாம் பேசாதீங்க.
சரி, விஎன்எஸ்.
ராமதாஸ் தலைவர்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன்.